அனைவருக்கும் வணக்கம். நம்ம ரிஷப ராசிக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறினுடைய ராசி பலன்களை நம்ம தெரிஞ்சுக்குவோம். அற்புதமான பலன்களை அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமாக புதன் சுக்கிர யோகத்தை தரக்கூடிய ஒரு ஆண்டு இந்த ஆண்டு. அதே மாதிரி தான் உங்களுக்கும் கல்விக்கு எடுக்கக்கூடிய முயற்சி கேதுவின் பலத்தால் ஆன்மீக நாட்டம், ஆன்மீக யாத்திரை, ஆன்மீகம் சம்பந்தமாக தொழில் செய்யக்கூடியவங்க, தெய்வீக பணி செய்யக்கூடியவங்களுக்கு மேலும் மேலும் வளர்ச்சி கிடைக்கும். அதே மாதிரி அரைகுறையாக நின்ற காரியங்கள் எதுவாகும், வீடு கட்டுறதுக்கு நீங்கள் முயற்சி பண்ணியிருப்பீங்க, அது பாதியிலே நிற்கும். இந்த மாதிரி எந்த விஷயம்லாம் நின்று போச்சோ அந்த விஷயங்கள்லாம் ரொம்ப ரொம்ப சிறப்பாக நடக்கும். அதே மாதிரி எதிரிகள்லாம் உங்களை விட்டு விலகிடுவாங்க. உடல் ஆரோக்கியத்தில் மட்டும் ரொம்ப கவனம் செலுத்தினா போதும். அதுலேயும் நீங்கள் பம்பிங் சம்மந்தமான இடம், ஹார்ட்டு, நம்ம மோஷன் போகக்கூடிய இடம், இந்த மாதிரி இடங்களில் மட்டும் நம்ம உடல்நிலையில் ரொம்ப கவனமாக இருக்கணும். உணவு சார்ந்த விஷயங்களை வெளியே சாப்பிடக்கூடியது, அசைவ உணவு கொஞ்சம் குறைக்கிறதுக்கான முயற்சிகளை நீங்கள் செய்யுங்க. அதேமாதிரி லாப சனியால் யோகங்கள் தேடி வரும். பொன், பொருள், வண்டி, வாகம் வாகனங்கள் வாங்கக்கூடிய ஒரு யோகமும் உங்களை சேர்ந்து இருக்கிறது. அதேமாதிரி வேலையில் உயர் அதிகாரிகளுடைய ஆதரவு, அரசு ஊழியர்களிடம் வர வேண்டிய சலுகைகள்லாம் உங்களுக்கு வந்து சேரும். அதேமாதிரி கவனமாக இருக்கக்கூடியது இருபது பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு குரு பெயர்ச்சி வரும்போது வழக்கு பிரச்சனைகள்லாம் வரும். அதில் கொஞ்சம் சில சில ஸ்ட்ரகிள்ஸ் மட்டும் இருக்கும். ஆனால் வெற்றி உங்களுக்கு தான் கிடைக்கும். ஆனால் ஆரம்பத்தில் உங்கள் பக்கம் கொஞ்சம் தொய்வாக இருக்கிற மாதிரி இருக்கும். அதை நினச்சி நீங்கள் பயப்பட வேண்டாம். அதேமாதிரி சிறப்பாக வாழ்க்கை துணை அமையும். கல்யாணம் ஆகாத ரிஷப ராசிக்கு நூறு சதவீதம் கல்யாணம் நடக்கும். அது கல்யாணம் எப்படி வரும்னா வரக்கூடிய மனைவியால் உங்களுடைய வளர்ச்சி மேலும் மேலும் ரொம்ப சிறப்பாக இருக்கும். இதில் கூடுதல் சிறப்பு என்னென்னு பார்த்தீங்கன்னா, பெண்களுக்கு, ரிஷப ராசியில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு சிறப்பு பொறுப்பு, மதிப்பு, மரியாதையெல்லாம் கிடைக்கும். இடம் மாற்றம், ஊர் மாற்றம் இதெல்லாம் அவங்கள தேடி வரும். கணவன் மனைவி பிரிந்திருந்தாங்கன்னா யாரும் பிரிந்திருக்க வேண்டாம். ஒருவேளை அவங்க குடும்ப சூழலில் பிரிஞ்சிருந்தாங்கன்னா அவங்க சேர்வதற்காக ஒற்றுமையாக இருக்கக்கூடிய ஒரு ஆண்டாக இந்த ஆண்டு இருக்கும். நிச்சயமாக நீங்கள் கணவன் மனைவியாக இருக்கக்கூடிய அனைவருக்குமே இந்த ஆண்டு உங்கள் குடும்பம் ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. ஞாயிற்றுக்கிழமை தோறும் கால பைரவருக்கு எலுமிச்சம்பழத்தில் நீங்கள் விளக்கேற்றுங்க. உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள்லாம் படிப்படியாக குறையும். பலமான வாழ்வு உங்களை தேடி வந்து கொண்டே இருக்கும். நன்றி, வணக்கம்.